Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
முதலமைச்சர் தன்னை மாற்றிக் கொள்வார் என எதிர்பார்ப்பதாகவும், இல்லையென்றால் விவசாயிகள் மாற்ற வேண்டிய நெருக்கடி ஏற்படும் என கொங்கு மண்டல நீர் ஆதார உரிமைகள் மீட்புக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். கோவை கோபாலபுரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் கொங்கு மண்டல நீர் ஆதார உரிமைகள் மீட்புக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் அதன் ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பி ஆர் பாண்டியன், ஏற்கனவே தமிழ்நாடு அரசு பாண்டியாறு பொன்னம்பலாறு திட்டம், நல்லாறு நீராறு திட்டம் குறித்து தமிழ்நாடு அரசு நாற்பதுக்கும் மேற்பட்ட முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக கூறப்படுவதாகவும், அதேபோல் பம்பை அச்சன்கோவில் வைப்பாறு திட்டம் கிடப்பில் இருப்பதாகவும், இந்த திட்டங்கள் குறித்து மறு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதற்கான தேவை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
கொங்கு மண்டல நீராதார உரிமைகள் மீட்பு குழு இரண்டாவது கூட்டமாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம், ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சில திட்டங்களை வரைமுறைப்படுத்தி அதனை முன்வைத்து கேரள அரசாங்கமும் தமிழ்நாடு அரசும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. அது ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தை குழு கலைக்கப்பட்டது. அடுத்து புதிய குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று எதிர்பார்த்தோம். இதுவரையிலும் அந்த பேச்சுவார்த்தை துவங்காத நிலையில் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையை தொடர வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், இன்னும் ஒரு பத்தாண்டு பதினைஞ்சு ஆண்டுகளுக்குள்ளாக கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட போகிற பேராபத்து இருக்கிறது. நிலத்தடி நீர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறது. எனவே புதிய நீர்ப்பாசன திட்டங்களின் மூலமாக நீர்ப்பாசன முறைகளை விரிவுபடுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் பல்வேறு தேவைகளை கருதி இந்த கொங்கு மண்டல நீராதார உரிமை மீட்பு குழு என்கிற அமைப்பை உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம், நல்லாறு நீராறு திட்டம் போ இரண்டு திட்டங்களையும் முன்வைத்து பல கட்ட பேச்சுவார்த்தைகளை கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட தடவைகள் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் அந்த ரெண்டு தலைப்புகளில் தான் வருது. அதுபோல் பம்பை அச்சன்கோயில் வைப்பாறு இணைப்பு திட்டம், அது மதுரை பகுதியில் விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, சிவகங்கையை ஒட்டிய ராமநாதபுரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு அந்த பம்பை அச்சன்கோயில் வைப்பாறு இணைப்பு திட்டம் ஒரு திட்டம் இது நீண்ட நாள் கிடப்பில் இருக்கிறது. இந்த திட்டங்களை எல்லாம் மறு பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற தேவை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நிலத்தடி நீரையும் மண்ணையும் உழவையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விவசாயிகளிடத்தில் வந்திருக்கிறது. நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த உணர்வுக்கு ஏற்ப ஏற்கனவே காவிரியில் ராசிமணல் மேகதாட்டு அணை குறித்து ஒரு சர்ச்சை இருந்தது. மேகதாட்டு அணை கட்டினால் தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பேரழிவு குறித்தும், ராசிமணல் அணை கட்டினால் கர்நாடகம் தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பாதுகாப்பு குறித்தும் நன்மைகள் குறித்தும் கேரள தமிழ்நாடு விவசாயிகள் ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு சுமூக தீர்வை எட்டியிருக்கிறோம். இரு மாநிலங்களும் மிக மோசமான விளைவுகளை இந்த காவிரியை வைத்து நடத்தப்பட்ட அரசியல் முடிவுக்கு வந்திருக்கிறது. அதிலே பங்கேற்ற கேரள மாநில தலைவர்கள் கொங்கு மண்டல நீராதார பிரச்சனை, கேரள தமிழ்நாட்டுக்கு இடையே இருக்கிற நீர்ப்பாசன பிரச்சனைகள், விரிவாக்க திட்டங்கள் குறித்து விவசாயிகள் மத்தியில் ஒரு பேச்சுவார்த்தையை துவங்க வேண்டும் என்று எடுத்த முடிவின் அடிப்படையில் இந்த கருத்தை இன்றைக்கு கொங்கு மண்டல விவசாயிகள் சங்க தலைவர்களிடத்தில் முன்வைத்து ஆராய்ச்சி ஆய்வு செய்து கருத்துக்களை கேட்டறிந்து கேரளாவோடு பேச்சுவார்த்தையை விவசாய அமைப்புகள் தொடங்குவது, அதில் எடுக்கப்படுகிற முடிவை ரெண்டு மாநில முதலமைச்சர்களையும் சந்தித்து வலியுறுத்துவது என்கிற அடிப்படையில் இன்றைக்கு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். கேரளாவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான தேதி அந்த மாநில விவசாய சங்க தலைவரோடு பேசி உறுதிப்படுத்தப்படும் என்கிற அடிப்படையில் இந்த கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறோம். இதற்கு அப்பாற்பட்டு நொய்யலாறு மிக மோசமான வகை மாசடைந்து வருகிறது. அமராவதி உள்ளிட்ட பல்வேறு நதிகள் இன்றைக்கி மிக மோசமான அளவில் கழிவு நீர் கலக்கப்படுகிறது. காவிரி உள்ளிட்ட அனைத்து நதிகளுமே கழிவுகள் கலப்பதை தடுப்பதற்கு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதற்கான சட்டங்களை கொண்டு வர வேண்டும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் மக்கள் வாழ முடியாத மாநிலமாக தமிழ்நாடு மாறும் என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் அண்டை மாநிலங்களை நம்பியிருக்கிற நீராதாரங்கள் அண்டை மாநிலங்களுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனைகளால் தடுக்கப்படுகிறது. ஒரு பக்கம் அண்டை மாநிலங்கள் காலநிலை மாற்றத்தால் ஏற்பட போகிற பேரழிவு பெருமழையை வெளியேற்றக்கூடிய வெள்ள வடிகால் பகுதியாக தமிழ்நாடு இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த அண்டை மாநிலங்களுடைய கழிவுகள் வெளியேற்றக்கூடிய கால்வாய்களாக ஆறுகள், பாசன கண்வாய்கள் மாறி வருவது வேதனை அளிக்கிறது. இதிலிருந்து பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது என்பதை விவசாயிகள் உணர்ந்துதான் இந்த கூட்டங்களை நாங்கள் நடத்துகிறோம். அடுத்து இதனை தொடர்ந்து கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் இருக்கிற பிரச்சனை, கர்நாடகாவுக்கும் இருக்கிற பிரச்சனை பேசப்படுகிற வகையில் ஆந்திராவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தெலுங்கானாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் இருக்கிற பிரச்சனைகளை விவசாயிகள் குழுக்கள் அமர்ந்து பேசுவதென நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். விரைந்து அதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறோம். இன்றைய கூட்டத்தை கொங்கு மண்டலத்தினுடைய மூத்த தலைமை பொறியாளர் மரியாதைக்குரிய தமிழரசன் அவர்கள் ஓய்வு பெற்று அவர் கடந்த காலத்தில் இந்த திட்டங்கள் குறித்து முழு ஆய்வு செய்த அடிப்படையில் இன்றைக்கு ஒன்றரை மணி நேரம் அவர் இந்த திட்டங்கள் குறித்தான கருத்துக்களை அரசுக்கள் ஏற்று அரசு ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் அரசு உருவாக்கிய திட்டங்களை அவர் மிக சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறார். அவரை முன்னிலைப்படுத்தியே இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. விரைந்து இங்கே அமைக்கப்படுகிற இந்த பேச்சுவார்த்தை குழு தொடர்ந்து அவர் வழிகாட்டுதலோடு அந்த குழு எந்த அரசியல் சாயமும் இல்லாமல் எந்த அரசியல் சார்பற்ற முறையில் இது நதிநீர் பிரச்சனைகளுக்கு இரு மாநில விவசாயிகள் அரசுகளுக்கு வழிகாட்டுகிற நிலையில் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலேயே இந்த விவசாயிகள் அமைப்புகள் இந்த பேச்சுவார்த்தை துவங்க போகிறது. இது அண்டை மாநிலங்களுக்கான உறவையும் பலப்படுத்தும். எப்படி கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு காவிரி பிரச்சனை பற்றி இருந்தபோது நூற்றுக்கணக்கான பேருந்துகள் கொளுத்தப்பட்டது, ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வெளியேற்றப்பட்டார்கள், அங்கே இருக்க வணிக நிறுவனங்கள் சூறையாடப்பட்டது. அதே மண்ணில் மேகதாட்டு கட்டினால் தமிழ்நாடு விவசாயம் அழி என்பதை அதே மண்ணில் அமர்ந்து நாங்கள் எடுத்துரைத்தோம். அதை நியாயத்தோடு கர்நாடக விவசாயிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை உணர்வு என்பது அண்டை மாநில உறவுகளை பலப்படுத்தும். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது என்கிற அடிப்படையில் கேரளாவுக்கும் இந்த பிரச்சனைகளை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்போ பவானி ஆற்றின் குறுக்கே வந்து கேரள அரசு தடுப்பணை கட்டியிருக்கு. இதே மாதிரி கோவைக்கு கொங்கு மண்டலம் தமிழகத்துக்கு வரக்கூடிய நிறைய ஆறுகளின் குறுக்கே வந்து கேரள அரசு தடுப்பணை கட்டியிருக்கு. இது தொடர்பாக நீங்கள் இந்த கேரளா மாநில விவசாயிகள் கூட பேசும்போது இது தொடர்பாக ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிறுவாணி அணை குறு சிறுவாணி ஆற்றின் குறுக்கே புதிய அணை கட்டுவதற்கு கேரள அரசுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்தது. அதனை எதிர்த்து என் தலைமையில் கோயம்புத்தூரிலேயே முற்றுகை போராட்டம் நடத்தினோம். சிறுவாணி ஆறு காவிரியின் துணை நதி. அந்த ஆற்றில் அணை கட்டுவதற்கு கேரளாவிற்கு அனுமதி இல்லை. அதை அணை கட்ட அனுமதி கொடுப்பதற்கு மத்திய அரசுக்கும் அனுமதி இல்லை. எனவே அந்த அனுமதியை திரும்ப பெற வேண்டும் என்று பெரிய முற்றுகை போராட்டங்கள் நடத்தினோம். அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு, உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் சிறுவாணி அணையின் குறுக்கே அணை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்க சட்டத்தில் இடமில்லை என்பதை எழுத்துப்பூர்வமாக எடுத்துரைத்தார். கொடுத்த அனுமதி திரும்ப பெறப்பட்டது. அணை கட்டுமானம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக அங்கே ஒரு அணை கட்டப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதுபோல அமராவதிக்கு வரக்கூடிய தண்ணீரை தடுத்து சிலந்தி ஆற்றின் குறுக்கே ஒரு அணை கட்டுமான பணி துவங்கியிருக்கிறது. இன்னும் பல கட்டுமா அணை கட்டுமான பணிகளை குடிநீர் என்கிற பேரில் கேரளாவை அங்கொன்று இங்கொன்றுமாக அவர்கள் கட்ட துவங்கியிருக்கிறார்கள். அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விவசாயிகள் போராடி தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தை கடந்த ஆட்சி காலத்தில் தொடரப்பட்ட துவங்கப்பட்ட நடைமுறையில் இருந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்திருக்குமே ஆனால் இந்த அணைகள் கட்டுவது குறித்தான விவரங்கள் அன்றாடம் நமக்கு தெரிந்திருக்கும். இந்த அணை கட்டுமானங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஆகவே புதிய நீர்ப்பாசன திட்டங்களை விரிவுபடுத்துவது என்பது இரண்டாவது. வந்துகிட்டு இருக்கிற நீர் ஆதார உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பது முதன்மையானது. அதற்கான பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் தமிழ்நாடு அரசு என்கிற அடிப்படையில் தான் ரெண்டு மாநிலங்களை வலியுறுத்துவதற்காக இரு மாநில விவசாயிகள் அமர்ந்து பேசி இந்த திட்டங்களை, இந்த நீர்ப்பாசன திட்டங்களுக்கான பேச்சுவார்த்தையை துவங்க வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டம். இதில் எந்த அரசியலும் இல்லை.
நான் அதே போல் இப்போ சூலூர் பகுதியில் விவசாயிகள் வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த பெட்ரோலியம் குழாய் பதிக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. போராட்டம் பண்ணுறவங்கள போலீஸ்காரங்க கைது பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் விளைநிலங்கள் விவசாயிகளுக்கு சொந்தமில்லை. விளைநிலங்களை ஒட்டியிருக்கிற நீர்கள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள், நீர்வழி பாதைகளான ஆறுகள் இவை எதுவுமே விவசாயிகளுக்கு சொந்தமில்லை என்று அந்த சட்டம் சொல்லுகிறது. இந்த சட்டம் வருவதற்கு முன்னதாகவே மத்திய அரசு கொண்டு வருகிற பாரத் பெட்ரோலியம் நிலவாயு திட்டங்களை தடுக்க முடியாது என்று ஒரு வரமுறை சட்டம் மத்திய அரசு வைத்திருக்கிறது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு தமிழ்நாடு அரசின் கையில் இருக்கிறது. இங்கே எரிவாயு குழா அமைக்கிறோம் என்கிற பேரில் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் அமைக்கப்பட்ட குழாய் வழி பாதைகள் சாலை மார்க்கமாக அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். நாங்கள் விவசாயிகள் எரிவாயு குழாக்கள் அமைப்பதற்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அதே நடவடிக்கையை விளைநிலங்கள் வழியாக கொண்டு செல்கிற போது பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதில் ஏற்ப தீ விபத்து ஏற்பட்டாலோ அந்த குழாய் வெடித்தாலோ அந்த நில உரிமையாளர் பொறுப்பாக வேண்டும். அந்த நிலத்தை சாகுபடி செய்வதற்கு இரண்டு வருஷங்கள் முடியாது. அப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு உரிய இழப்பீடு அரசு கொடுக்க வேண்டும். இந்த இரு விபத்து ஏற்படுமேயானால் அதை எப்படி விவசாயிகள் ஈடு செய்ய முடியும்? ஆகவே தான் நாங்கள் சொல்லுகிறோம், நீ நிலத்தின் வழியாக கொண்டு செல்லாதே, சாலை வழியாக கொண்டு செல்லு, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று மாற்றை சொல்லி தான் அந்த விவசாயிகள் போராடுகிறார்கள். அந்த விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் விளைநிலங்கள் வழியே ஒரு பேராபத்தை ஏற்படுத்தக்கூடிய எரிவாயு குழாய்கள் அமைக்கப்படுவதை அவர்கள் எதிர்க்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உரிய முறையில் அந்த விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பாதிக்கப்பட்டு இன்றைக்கு நேற்று இரவு முதல் சிறை வைக்கப்பட்டிருக்கிற விவசாயிகளை மூன்று மணிக்கு மேலாக நானும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க இருக்கிறேன். இந்த ஆதரவு என்பது ஏதோ அரசியல்வாதி அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற நோக்கமல்ல. விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், விளைநிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாயிகள் மீது சுமத்தப்படுகிற தண்டனைகளிலிருந்து விவசாயிகளை மீட்டெடுக்க வேண்டும். இவர்கள் குழாய் கொண்டு போவதற்கு விபத்து ஏற்பட்டால் விவசாயிகள் பொறுப்பென்று சட்டம் சொல்லுகிறது. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? என் வீட்டுக்குள்ளாக குழாய் கொண்டு சென்று அது வெடித்து சிதறுகிற போது நான் தான் பொறுப்பு என்றால் என் உயிருக்கே ஆபத்து, என் உற்பத்தி பாதிக்கப் போகிறது, என் கிராமம் பாதிக்கப் போகிறது. எனவே எந்த வகையிலும் இந்த குழாய் அமைப்பதை நாங்கள் விளைநிலங்களில் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் அமைப்பதை ஏற்க மாட்டோம்.
அதே போல் அந்த தொண்டாமுத்தூர் பகுதியில் விவசாய நிலத்தில் வந்து எலக்ட்ரிக் போஸ்ட் கேரளாவில் வந்து போன மாதம் விவசாயிகள் வந்து இங்கே மனு கொடுத்தாங்க கலெக்டர் ஆஃபீஸில்.
விளைநிலை பகுதிகளில் மின்கம்பங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கிறது என்பதை விவசாயிகளும் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் விளைநிலங்களிலே நீங்கள் மின்கம்பங்கள் கொண்டு போவதில் தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்த மின்கம்பங்கள் செல்லுகிற வழியில் கீழ் நின்றாலே பற்றி எறியக்கூடியதை கள ஆய்வின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதை உழவு செய்ய வேண்டும், உழவு இயந்திரங்கள் கொண்டு செல்ல வேண்டும், விவசாய தொழில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் செல்ல வேண்டும். இந்த விளைநிலை பகுதிகளுக்குள்ளாக நீங்கள் மின்கம்பங்கள் கொண்டு செல்கிற போது மிகப்பெரிய பேராபத்து ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கேரள மாநிலத்தில் பூமிக்கு அடியில் கொண்டு செல்கிறார்கள் என்பதை ஆதாரத்தோடு எடுத்து சொல்லித்தான் விவசாயிகள் போராடினார்கள். விவசாயிகளை குற்றவாளியாக சித்தரிப்பது அரசுடைய வேலை அல்ல. அரசோட திட்டங்களை எதிர்ப்பது விவசாயிகளுடைய வேலை அல்ல. நீங்கள் எங்கள் விளைநிலங்கள் வழியாக மேலே கொண்டு செல்கிற போது அது எங்களுக்கு ஆபத்து வரும், பூமிக்கடியில் பதித்து கொண்டு செல்லுங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். அதை ஏற்க மறுத்து எங்களை சிறையில் வைப்பதும் காவல்துறையை பயன்படுத்துவதும் என்ன நியாயம்? இது ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே அரசு திட்டங்கள் தொழிற்சாலைகள் அமைப்பதற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. எங்கள் விளைநிலங்களையும் எங்கள் உயிரையும் பறிக்கக்கூடிய பேராபத்து ஏற்படும் என்கிற நிலையில் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போ இதே முதல்வர் தான் சொன்னார், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு அடி நிலத்தை கூட கொடுக்க முடியாது, உள்ள குழாயை பறிக்கக்கூடாது. அவரே வந்து விவசாயிகள் மேலே கைது நடவடிக்கைன்னு சொல்லி இப்படி போறாரு. இது எப்படி?
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரிந்து நடக்கிறதா, தெரியாமல் நடக்கிறதா, இல்லை கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டு பேசுகிறாரா என்று எனக்கு தெரியாது. அங்கே காட்டுப்பள்ளி துறைமுகம் நான் ஆட்சிக்கு வந்தவுடனே ரத்து செய்து விடுவேன் என்று சொன்னார். இன்றைக்கு காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு மூவாயிரம் ஏக்கர் அரசுக்கு சொந்தமான ஏரியை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சாலை அமைத்துக் கொள்வதற்கு கடும் முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். எட்டு வழி சாலை கூட காட்டுப்பள்ளி துறைமுகத்தையும் நமது எர்ணா எர்ணாகுளம் துறைமுகத்தையும் இணைப்பதற்கான சாலை தான் அந்த சாலை. கேரளாவிற்கான துறைமுகத்தை இணைப்பதற்கான சாலை தான் அந்த சாலை. அதையும் பேச்சுவார்த்தை இருப்பதாக வெளிவந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. நீங்கள் இதை விட மோசமானது, நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குழி குல நிலம் கூட எடுக்க விடமாட்டேன் என்று சொன்னார். ஆனால் தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நிலம் மட்டுமல்ல, நீர்நிலைகளையும் அபகரித்துக் கொள்ள வழிவகுக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த விளைநிலம் எனக்கு சொந்தமானது என்று விவசாயிகள் மறுத்தால் குண்டர் சட்டத்தில் அடைப்பேன் என்று சட்டம் கொண்டு வருவதற்கு முன்னதாகவே திருவண்ணாமலை மேல்மாவில் பத்து பன்னெண்டு விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்ததும் திமுக அரசு தான். ஆகவே இது அவரிடம்தான் கேட்க வேண்டும். அவர் தன்னை மாற்றிக்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்றால் விவசாயிகள் மாற்ற வேண்டிய நெருக்கடி ஏற்படும்.